இப்போ நீங்கள் பதினாறு சொன்னீங்க, பதினாறு இன்ச்சு நான் மார்க் வைக்க பண்ணுறேன்.
ஓ பதினாறு பிளஸ் ஆறு. ஆ.
ம் இப்போ இது வந்து ஷோல்டர்னுடைய அளவு. இப்போ இதில் வந்து நீங்கள் ஆறரை இன்ச்சு வந்து, அதாவது நெக்கு வந்து உங்களுக்கு பத்து இன்ச்சு வேணும்னா இங்கே ஆறரை,
ஆ.
இதே எட்டு இன்ச்சு வேணும் அப்படின்னா ஒரு ஏழு இன்ச்சு வரும்.
ம் ம்.
அப்போ ஆறரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இங்கே ஏழு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இதுதான் நமக்கு செஸ்ட் ரவுண்டு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் நாற்பத்தி எட்டு, அதாவது நாற்பத்தி நாலு வந்து உங்களுடைய செஸ்ட் ரவுண்டு ப்ளஸ் ஃபோர் அப்படிங்கும்போது நாற்பத்தி எட்டு வருது. அப்போ பன்னெண்டு இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன். அப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ். இப்போ இதில் வந்து உங்களுக்கு பத்தரை இன்ச்சு வரணும். இப்போ உங்களுக்கு இருபத்தி இரு ஒன்று வந்து ஆம்ஹோல் வந்துச்சு அப்படின்னா இதில் பத்தரை இன்ச்சு வரணும். அந்த இடத்துல நீங்கள் இந்த செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணிக்கோங்க.
ஓ.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இங்கே வந்து ஆறரை இன்ச்சு, இங்கே வந்து ஏழரை இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஏழாயிரம். ம்.
இப்போ ஏ இந்த ஏழரைக்குள்ளே நீங்கள் மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு பத்தரை இன்ச்சு வந்துடும்.
ம்.
இப்போ இதில் இருந்து ஒரு இப்போ உங்கள் பாடிக்கு இதுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க.
ஆ.
இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே கொண்டு, இங்கே வந்து அதிகமாக இல்லை, இங்கே இங்கே வந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சிலேருந்து இப்படி டச் பண்ணால் போதும். இப்போ இங்கே ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சுக்கு கீழே இந்த ஒரு ஷேப் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா போதும்.
ஆ.
இதில் வந்து இது நார்மலாக டீப் நெக் இல்லாமல் இருந்தால் இது ஓகே. டீப் நெக்காக வந்துச்சுன்னா இதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ ஏழரை இன்ச்சு வருது. அப்போ பாதி அப்படிங்கும்போது மூணே முக்கால் வருது. இப்போ இதில் இருந்து இப்படி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு டீப் நெக்குக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கு மேலே வர்ற அளவுக்கு எல்லாமே ஒரு ரெண்டரை இன்ச்சிலேருந்து நீங்கள் கீழே கேர்வ் கொண்டு வந்துருங்க. இப்போ இதில் இன்னொரு இது என்னென்னா, இப்போ நெக்கு வந்து பத்து ப்ளஸ் அரை பத்தரை இன்ச்சு வைக்கிறோங்களா,
ஓ.
அப்போது உங்களுக்கு ஷோல்டர் வந்து நான் மூன்றரை இன்ச்சு சொன்னேன். மூன்றரை இன்ச்சு வந்தால் உங்களுக்கு இந்த இடத்துல தின் ஷோல்டர் தான் வரும். அப்போது ஒரு மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
கீழேயும் அதே மாதிரி மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பாக்ஸ் போடலாம்.
ம்.
இப்போ நம்ம இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது, அதாவது சின்ன கழுத்தாக இருந்தால் நமக்கு இந்த செஸ்ட் ரவுண்டு ஓகே. இப்போ இதுவே செ உங்களுக்கு நெக்கு கொஞ்சம் கீழே இறங்கும்போது ஒரு கால் இன்ச்சு இதில் அதிகமாக இருக்குது. அப்போ இங்கேருந்து நம்ம கிராஸ் பண்ணி பன்னெண்டு எங்கே வருதோ அங்கே தான் மார்க் பண்ணணும். அப்போ நம்ம இங்கே இப்போ மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க அளவு தான் உங்களுக்கு செட் ஆகும். இந்த பாதியிலேருந்து நம்ம ரவுண்ட் பண்ணோம் இல்லைங்களா?
ஓ.
இப்போ இதில் என்ன உங்களுக்கு ஒரு வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெக்கு வந்து டீப் நெக்காக இருக்கும்போது ஆம் ஹோலும் டீப்பாக தான் வரும். இதுவே நெக்கு வந்து ஒரு எயிட் இன்ச் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆம் ஹோலும் மேலே தான் வரும்.
ம்ஹ்ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம நெக்கு ஒரு ஒரு எட்டு இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா இந்த நம்மளுடைய பேக்குக்கு வந்து துணி நிறையா தேவைப்படும்.
ஆ ரைட். ம்.
அப்போ இந்த இடத்துலையும் நமக்கு கிளாத் வேணும். இங்கே கிளாத்தை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா பின்னாடி இழுத்துக்கும்.
ம்.
இப்போ டீப்பாக வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா துணி நிறையா லூஸ் வரும். அப்போ வந்து நம்ம துணியை குறைக்கணும்னா இதை கீழே இறக்கி தான் நம்ம மார்க் பண்ணணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் இங்கேருந்து இந்த கால் இன்ச்சு இங்கே மெஷர் பண்ணும்போது பன்னெண்டு இன்ச்சு இங்கே வருது. அதே மாதிரி இங்கே அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் ஆம்ஹோல் மெஷர் பண்ணும்போது பத்தரை இன்ச்சு இங்கே வருது.
ம்.
இது மட்டும்தான் நீங்கள் செக் பண்ணுறது. மெயினான ஒரு விஷயம், ஆம்ஹோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் ஒரே பாயிண்டில் வரணும். அதை வந்து நீங்கள் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. அது நெக்கு எப்படி இருந்தாலும் சரி, ஆம்ஹோலினுடைய ஒன் பை டூ அளவும் மார்பு சுற்றலுடைய ஒன் ஃபோர்த்தும் ஒரே பாயிண்டில் நமக்கு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். டீப் நெக்காக வரும்போது ஆம்ஹோல் டீப்பாக வரும். நமக்கு பேக் நெக் குறையும் போது ஆம்ஹோல் வந்து மேலே வரும்.
ம்.
இப்போ இதில் வந்து மி மிடில்லேருந்து ஆம்ஹோல் ரவுண்ட் போட்டுக்கோங்க.
ஆமா.
இதில் வந்து ரெண்டரை இன்ச்சிலேருந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் இன்னொரு சேஞ்சஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நெக்கு வந்து டீப் ஆகும்போது நம்ம இதில் வந்து ரவுண்டு வரைகிறோம்.
ம்.
நல்லா கீழே கொஞ்சம் ப்ராடாக ரவுண்டு வேணும்னா கொஞ்சம் ப்ராட் பண்ணி இதில் வந்து நம்ம ரவுண்ட் போடலாம்.
ஓ! கொஞ்சம் ப்ரவுன்.
இப்போ இங்கே நீங்கள் அதிகப்படுத்தும் போது இங்கே ஷோல்டர் வந்து உள்ளே கொண்டு வரணும். அப்போ இங்கே எவ்வளோ நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்களோ அதே அளவுக்கு இங்கேயும் உள்ளே கொண்டு வரணும்.
ம்.
நீங்கள் இந்த ப்ரொசீஜர் வந்து நீங்கள் டீப் நெக்குக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நைன் இன்ச்சிலேருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதில் என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் ஸ்லீவ் மார்க் பண்ணும்போது இந்த அளவு வந்து இங்கே கால் இன்ச்சு உள்ளே தள்ளியிருக்கீங்க இல்லையா, இதில் இருந்து தான் இது வரைக்கும் நம்ம அடிக்கையினுடைய அளவு அஞ்சு இன்ச்சு வருது.
ம்.
ஸ்லீவ் கட் பண்ணும்போது அந்த அடிக்கைக்கு அண்டர் ஆர்ம் அளவு கொடுப்போம் இல்லைங்களா, அது வந்து அஞ்சு இன்ச்சு.
ஓ.
இப்போ இந்த இடத்துல இதை இப்படி கிராஸ் பண்ணி மட்டும் இதோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அப்போ நீங்கள் இங்கேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இந்த ஆம் ஹோலில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்கும் அந்த இதோட இதை மார்க் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம்.
இதுதான் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் இது உள்ள ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணபடி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கீழே இறங்கும். அப்படி இறங்காமல் இருக்கணுங்கிறக்காக தான் இப்போ இதை அரை இன்ச்சு நம்ம உள்ளே தள்ளி இருக்கோம்.
ம்.
இப்போ இதில் என்னென்ன சேஞ்சஸ், அதாவது நார்மலான நெக்கு வந்து நீங்கள் இது எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ உங்கள் செஸ்ட் ரவுண்டை எட்டாக பிரித்து ப்ளஸ் ஒன் இன்ச்சு சேர்த்து உங்கள் ஷோல்டர் அளவு, அது கூட உங்கள் ஆம் ஹோல் ரவுண்டுக்கு எவ்வளோ செட் ஆகுதோ அது மாதிரி ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ சேர்த்து நீங்கள் ஆம் ஹோல் வச்சு அதில் செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஆம் ஹோல் நெக்கு மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிடலாம். இது வந்து நார்மலாக ஒரு எயிட் எயிட் அண்ட் ஆஃப் வரைக்கும் நெக்கு இருக்கும்போது நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போது ஒரு நைன் நைன்லேருந்து ten eleven eleven and half வரைக்கும் நெக்கு வந்து நம்ம லோ பண்ணும்போது இந்த சேஞ்சஸ் மட்டும் நீங்கள் பண்ணணும். ஏன்னா நெக்கு லோவாக போக போக இங்கே துணி நிறையா இருக்கும். அப்போ அந்த துணியை குறைக்கும் போது நம்ம பேக்கில் வைக்கிற அளவு எங்கே இப்போ இப்போ பன்னெண்டு இன்ச்சு நெக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஆம் ஹோல் வந்து இங்கே தான் வரும்,
உள்ளுக்கு வரும். ம்.
இன்னும் உள்ளுக்குள்ளே வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது பத்தரை இங்கே வரும் அப்படிங்கும்போது இன்னும் நம்ம ஆம் ஹோலை கீழே இறக்குவோம்.
ம்.
அப்போ இங்கேருந்து நம்ம மெஷர் பண்ணும்போது இங்கே தான் நமக்கு பத்தரை வரும். அப்போ பன்னெண்டு அப்படிங்கும்போது இங்கேருந்து தான் இங்கே இந்த இடத்துல தான் வரும். அப்போ இன்னும் இவ்வளோ துணி நமக்கு குறையும். இப்போ மெயினாக இதில் வந்து நெக்கு லோ ஆனால் தான் நீங்கள் அதில் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும். நெக்கு வந்து நார்மலாக எயிட் எயிட் அண்ட் ஆஃப் வரைக்கும் நீங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ண வேண்டாம்.
ம்.
யூஸ்வலாக எப்பவும் போல் நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போது நீங்கள் நெக்கு வந்து சின்னதாக இருக்கும்போது நீங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ண வேண்டாம். எப்பவும் போல் யூஸ்வலாக என்னென்ன கால்குலேஷன் நம்ம போடுறோமோ அதே மாதிரி போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
சப்போஸ் நெக்கு வந்து லோவாக வரும்போது மட்டும்தான் நம்ம பேக்கில் இருக்கிற துணியை வந்து குறைக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த இப்போ இந்த இடம் வந்து நெக்கு சின்னதாக இருக்கும், பின்னாடி வந்து இந்த இது வந்து ப்ராடாக இருக்கும்.
இந்த ம்.
அப்புறம் இங்கே நம்ம டாட் பிடிக்கும்போது நெக்கு வந்து கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும்.
ம்.